முதல்ல நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை விழாவிற்கு வந்து சிறப்பிப்பதற்காக சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் ஆன்றோர் சான்றோர்களுக்கும் முதல்ல நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். ஏன்னா இந்த விழாவை வந்து வெகு சிறப்பாக வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாகவும் இருந்து இந்த விழாவை வந்து சிறப்பிச்சிருக்கிறீங்க. இது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை விழா வந்து இந்த பாராட்டு விழா எதுக்கு நடக்குது அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து யோசிப்பீங்க. இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை விழா வந்து இன்றைக்கு மட்டும் இல்லை, இது வந்து சில வருடங்களாக தொடர்ந்து நம் மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலே இடத்துலையும் சரி கல்வி மேம்பாட்டிற்காகவும் நிறைய உதவிகளை செஞ்சு ஆதரவற்ற அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் அவங்கள ஊக்கப்படுத்தும் விதமாக வருடந்தோறும் அவங்களுக்கு வந்து கல்விக்காண்டி உதவி நிதி உதவி கொடுத்து அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு ஒரு கண் திறந்த ஒரு விளக்கு போல செயல்பட்டு கொண்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சமூகத்தில் ஒரு பேரிட இழப்பு நம்ம சமூகத்தினுடைய போராளிகளாக இருக்கட்டும், மற்றவர்களாக இந்த சமூகத்துக்காக பாடுபடுறவர்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு அவர்களுக்கு நிதி உதவி கொடுத்து அந்த குடும்பத்திற்கும் ஒரு பாதுகாப்பு அரணாகவும் தன்னால் முடிந்த பணியை சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்கு. இப்போ இன்றைய தினம் வந்து நம்ம மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக ஏன் இந்த கல்விக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு அப்படின்றதை வந்து பார்த்தா, நம்மளுடைய குழந்தைகள் மேலும் மேலும் இதை விட பல மடங்கு அடுத்த கட்ட படிப்புகளில் வந்து அவங்க முதலிடத்தை பிடிக்கணும். இவர்களை போல எண்ணற்ற மாணவ மாணவிகள் வந்து சாதனை படைக்கணும். இவர்கள் ஒரு ஒரு சிலர் மட்டும் சாதனை படைத்ததை இல்லாம இன்னும் வந்து ஒரு பெரிய தோப்பு போல வளரணும். இப்போ வந்து ஒரு மரங்களை வச்சிருக்கிறோம், அது கனியா இருக்கு. இந்த மரங்கள் வந்து தோப்பாகணும். நம்ம சமூகத்துல வந்து எண்ணற்ற பேரை முதலிடம் இரண்டாவது இடம் பல பேர் பிடிச்சு ஒரு சாதனை படைக்கணும். இன்னைக்கு எத்தனையோ சமுதாயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வந்து இன்னைக்கு ஒரு கல்வியில வந்து முதலிடத்தை பிடித்து பறைசாற்ற அளவுக்கு இருந்திருக்குது. அதை கூட பொறுத்து கொள்ள முடியாம இந்த செய்தி ஊடகங்கள் இந்து நாள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை வந்து தலித்து முத்திரையை சொல்லி நம்ம கல்வியை வந்து அவங்கள சிறுமைப்படுத்தி ஒடுக்கி விடலாம் அப்படின்ற எண்ணத்தையும் வந்து விதைச்சிருந்தாங்க. அதையும் நம்ம உடைச்சிருக்கிறோம், அவங்களுக்கு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறோம். மீடியாக்கள் மூலமும் அவங்களுக்கு வந்து கண்டனத்தை தெரிவித்து அதற்கான வருத்தத்தையும் தெரிவிக்கும் விதமாக வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட வருத்தமான சூழல்கள்லாம் கண்டு துவண்டு போகாமல் அடுத்த கட்ட படிக்கட்டுகளை கடந்து நம்மளுடைய இந்த பத்தாம் வகுப்பு படிப்பு மாதிரி இருந்து விடாமல் அடுத்தடுத்த படிப்புகளுக்கு வந்து நீங்க முதல் மாணவியாக வரணும். அதற்காகத்தான் இதை ஊக்குவிச்சிருக்கிறாங்க. நீங்க கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. இப்பயே உங்களுக்கு இந்த அளவுக்கு ஊக்குவிச்சிருக்கிறாங்கன்னா, உங்களை ஊக்கப்படுத்திருக்கிறாங்கன்னா உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இது வந்து உந்துகோலா இருக்கும். உங்களுடைய சாதனைக்கு இது வந்து ஒரு படிக்கல்லா இருக்குன்றது தான் இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம மகாசக்தி மட்டும் கிடையாது, நம்ம சமூகமே உங்களை வந்து பாராட்டும். இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு கல்வியில நம்ம சமூகத்திற்கு வந்து இவ்வளோ ஒரு அறிவு சார்ந்த பிள்ளைகள் இருக்கின்றதை வந்து காமிச்சிருக்கீங்க. இன்னும் மேலும் மேலும் நீங்க வந்து வளர்ச்சியை காமிக்கணும். ஏண்டா பட்டாம்பூச்சி உங்க கையில தான் இருக்கு. அந்த பட்டாம்பூச்சியை நசுக்கி சாகடிக்கிறது உங்க கையில தான் இருக்கு. அதை சுதந்திரமா பறக்க விடுறது அப்படிதான் இருக்கு. நீங்க சுதந்திரமா பறந்து சாதனை படைக்கணும்டா விடாத முயற்சியில நீங்க எதை நினைக்கிறீங்களோ, எதை சாதனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க எதை எண்ணமாக நினைக்கிறீங்களோ அதே வந்து நீங்க வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகள் வந்து நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோமோ அதை நோக்கி மட்டும்தான் போகணும். உங்களுடைய சிந்தனைகள் வந்து மாற்று பாதையை நோக்கி போயிடுச்சுன்னா உங்களுடைய எதிர்காலமும் வீணடிக்கப்படும். உங்க அப்பா அம்மாவுடைய எண்ணங்களும் வந்து அங்கே பாதிக்கப்படும். நம்ம சமூகம் வந்து உங்க மேல நம்பிக்கையை வச்சு அடுத்த கட்ட ஒரு வெற்றி பாதைக்கு வந்து உங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க. அதை பயன்படுத்தி என்னுடைய அன்பான உறவுகள் வந்து மீண்டும் மீண்டும் எண்ணற்ற நபர்கள் வந்து சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து உங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக இந்த பாராட்டு விழாவும் பரிசளிப்பு விழாவையும் வந்து உங்களுக்கு வந்து கௌரவப்படுத்தி இருக்கிறாங்க. மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை நிர்வாக குழு நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளராக வந்த ஐயா மல்லர் சுவாமிநாதன் அவர்களுக்கும், ஐயா குமாரராஜா அவர்களுக்கும், ஐயா மகாராஜா அவர்களுக்கும் இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையை வெகு சிறப்பாக நிறுவி அற அதை வழிநடத்தி வரும் ஐயா இரா மலைக்கண் அவர்களும் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அறங்காவலராக இருந்த அண்ணன் ஆவணி ராஜேந்திரன் அவர்கள், லட்சுமி மேடம் இந்த சமுதாயத்துக்காக வந்து எண்ணற்ற பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு இதையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கல்வியில வந்து நம்ம சாதனை படைக்கணும், நம்ம பிள்ளைங்க வந்து எல்லாரும் ஒரு வேலை வாய்ப்புகள் போகிறதுக்காண்டி அவங்களும் வந்து சிறப்பாக வந்து வந்து அந்த அகாடமியை வச்சு சிறப்பாக ஆமாம் சிறப்பாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்தையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த விழாவில் மகாசக்தி விழாவிற்கு வந்து அனந்து கலந்து கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மகாசக்தி நிர்வாக குழு சார்பாகவும் இன்றைய தினத்தில் நீங்கள் வந்து கலந்து கொண்டது வந்து ஒரு பெருமிதம். நீங்கள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டது மாதிரி அனைவரும் விருந்து சாப்பிட்டு செல்லுமாறு உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். பக்கத்தில் தான் இருக்குது அந்த ஹோட்டல் வந்து டெம்பிள் சிட்டி.